சர்பத் கடை. ஏன்னா இப்போ எல்லாம் ஐஸ்கிரீம் அது தானே சாப்பிட்றாங்க.
ஆ மழை வெக்க அதி அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. மழை பெய்யணுங்க.
ஆமாம், மழை பெஞ்சா கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும்.
ஆ அதானே. ஆ ஆ பெய்யும்னு எதிர்பார்க்கம், பெய்யவேணாங்க.
ம் ம் இப்போ அடிக்கிற ஆ ஆ இல்லாட்ட திருவிழாவில் எப்பவுமே மழை பெய்யணும்ல.
ஆ ஆ தெருவ ஏதோ ஒரு காற்று இது அது அடிக்காமல, அதனால தானே.
ஆமாம் ஆமாம்.
செல்வம் இப்போ எங்கே? ஆ
நான் இங்கே சுப்ரமணியத்தில் இருக்கேண்ணே.
ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம்.
இல்லையாண்ணே,
ஆள் இல்லை, சாடை போயிருக்காங்க.
வெளியே போயிருக்காரா?
ஆமாம். சரிடா தம்பி, சாப்பிடு. சரிடா சரிடா. ஆ நான் சாப்பிடுவேன், அப்பா சாப்பிடுவேன். சாப்பிட்டு சரி. வேற என்ன? இளநீ என்ன எடுத்து சாப்பிடு. காலைல இளநீ குடிக்கிறது நல்லதுன்னு தான் நினைக்கிறேன். நல்லதாண்டா, இள நரைக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. ஆ சரி சரி, நெல்லிக்காய் ஜூஸ் அது நல்லதுதான். கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோ. வாங்க வேண்டியதானே. சரி சரி சரி, கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கோ. இது கிடந்துச்சுன்னா சூத்தே ஆயிரும். கிலோ வாங்கிக்கோ, அப்போ ஒரு ரேட்டு ரேட்டு போடலாம் இருக்கும்.
என்ன கோபுரம்ண்ணே, கோபுரம் விட.
ஆ ஒரிஜினல் இயற்கையான ஊத்த பழம், ஊத்த நாட்டு பழங்கள், எல்லா பழமும் எல்லாம் கிடைக்கும்.
ஆ
இப்போ இந்த ரோஸ் இது இல்லாமல் இருக்கு.
ஜெகண்ணே, வெயில் எப்படி இருக்கு?
ரொம்ப கடுமையான வெயில்ண்ணே.
ஆ
பார்ப்போம். ஆமாம்,
சர்பத் வந்து அதுவும் நல்லா அதிகமான எலுமிச்சை, அந்த எலுமிச்சை மரத்தோட அந்த கொட்டை இதெல்லாம் மிதக்கணும்.
ஆ
கூடுதலாக வந்து ஐஸ் கட்டிலாம் நல்லா மிதந்து அதோட எசன்ஸ்லாம் ஏறி அந்த சுவையாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ஆ.
பார்ப்போம், பார்ப்போம். அடுத்த வாரம் சொல்லிடுவோம் மழை எத்தனைங்க?